Yellow fans அனைவருமே நம்ம என்ன நினச்சோமோ அது நடந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஒரு செம்ம குட் நியூஸ், நம்ம எதிர்பார்க்காத ஒரு செய்தி வந்திருக்கு. இதே லக்னோவோட நம்மளை தோக்கடிச்சாங்க இல்லையா? அதாவது தோக்கடிச்சாங்கன்னு சொல்ல முடியாதுங்க, என்ன சொல்கிறது, ஏகப்பட்ட பிசுறு தட்டிடுச்சுன்னு வைங்களேன். ரூ ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு குண்டக்க மண்டக்க, அதாவது தோனி கேப்டன்சியில் வந்துட்டு ஆர்டர் வரையாக கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இவர் பேட்டிங் லைனை மாத்துறாரு. அதாவது இது குறித்து Jadeja மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகேவா, இதே லக்னோவோட தான் நம்ம சென்னை மண்ணில் மோதுறோம். சென்னை மண்ணில் வந்துட்டு நம்மளை வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம். அது குறித்து ராகுலே சில பாயிண்ட்டுகள் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. இப்போ குயிக்காக மேட்ருக்குள்ளே போயிடலாம். அதாவது Jadeja நேற்று ஆன் the ஃபீல்டில் செம்ம காண்டா இருந்தாருங்க. எனக்கு வந்துட்டு பிளேயிங் லெவன்லாம் அவன் இருக்கக்கூடாதுன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு பல முறை. அதாவது தோனியை எதிர்த்து அவரை கடுமையாக திட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏண்டா விழுந்து பிடிக்க மாட்டியாடா இப்படிங்க அந்த மாதிரி போய்கிட்டு இருக்க. அதாவது அந்த காலத்து இந்திய ஃபீல்டர்கள் பார்த்தீங்கன்னா பால் பின்னாடியே விடுவாங்க. இந்த கங்குலி, ஸ்ரீநாத் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிங்கிடி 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 டிங்கிடின்னு பால் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். டைவெல்லாம் அடிக்க மாட்டாங்க. டைவ் அடித்தோம்னா ஏதாவது கை கை கால் பிடிச்சிக்கிறோமே அப்படின்னு. இது அது வந்து அந்த காலம். ஓகேவா, இந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் லைனுக்கு போச்சுன்னா அங்கிட்டு பறந்து பிடிக்கணும், இங்கிட்டு பறந்து பிடிக்கணும், இப்படி ராயணும் அப்படி ராயணும். Jadeja வந்துட்டு அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் என்றே சொல்லாங்க. இப்போ உள்ள ஃபீல்டர்கள் அனைவருமே இப்போ மிகப்பெரிய லெவலில் கிரிக்கெட் வந்துட்டு வேற லெவலு கட்டத்துக்கு போயிருக்குன்னா வேற லெவல் பரிமாணத்துக்கு அதுக்கு ஃபீல்டிங் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். வேர்ல்டில் நம்பர் ஒன் ஃபீல்டருங்க நம்ம ரவீந்தர் Jadeja. அவரோட பவுலிங்கில் நேற்று mustafizur பண்ணார் பார்த்தீங்களா. உண்மையிலேங்க அந்த மனுஷன் என்னங்க இப்படி சோம்பேறி பயலா இருக்காப்புல. பால் முன்னாடி போகுது, இவர் அதை துரத்திக்கிட்டே போறாருங்க. டிங்குடு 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 கொஞ்சம் கூட டைவ் பண்ண மாட்டாரு. ஃபோர் லைனில் போனால் போயிட்டு போது நம்ம எதுக்குடா பிடிப்பானே அந்த கண்ணோட்டத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்காரு தவிர விழுந்தா ஏதாவது அடிபட்டுருமோ அந்த பயத்தில் இருக்காரு. இப்படி உள்ளவங்க வந்துட்டு கிரிக்கெட்டில் செட் ஆக மாட்டாங்க. கல்லியில் வந்துட்டு Jadeja ஓவரில் தாங்க அந்த கல்லி பாயிண்டில் நின்னாங்க. நின்று பந்து அவரை தாண்டி போது பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்காரு. பந்து ஏதோ ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி பந்து பின்னாடியே ஓடுறாருங்க. பட் கொஞ்சம் கூட ட்ரை பண்ண மாட்டார். ஒரு சோம்பேறி பயலாக இருக்காருன்னு வைங்களேன் நம்ம mustafizur. அப்படிதாங்க வெளிப்படையாக சொல்லணும். இதை நான் சொல்ல ஸ்டெம் மைக்கில் வந்துட்டு இவன் என்னங்க சுத்த சோம்பேறி பயலாக இருக்கான்னு அந்த ஸ்டெம் மைக்லேயே Jadeja அவரை திட்டினது வந்துட்டு பதிவாயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஸ்டெம் மைக்கில் தோனியை எதிர்த்து அவரை கடுமையாக திட்டிருக்காரு. மேலும் அதாவது நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு mustafizur தான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ரன்னு ஃபோர்லேயே விட்டார். ஓகேவா, ஃபீல்டிங்கில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கோட்டை. இவன் விளையாடுறது எனக்கு பிளேயிங் லெவலில் வந்துட்டு உடன்படலேன்னு நம்ம ரவீந்தர் Jadeja வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. நேற்று ஆவேசமாக கத்திருப்பார். ஓகேவா, அந்த ஸ்டெம் மைக்கில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்க கூடும். என்னடா இவன் ஃபீல்டிங் பண்ணுறான், இவனை எப்படிடா நீங்கள் கொண்டு வர்றீங்க, வேற சப்ஜெக்ட் ஃபீல்டரை கொண்டு வாங்க எம்எஸ்டின்னு கொஞ்சம் ஆவேசமாக முதன்முறையாக எம்எஸ்டி கிட்ட பேசியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தலையே வந்துட்டு செம்ம சாக்கிட்டு விட்றா விட்றா அவனே சீவன் செத்து போய் கிடக்கான், அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு அவன் Jadeja வை கூல் பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் லக்னோவுக்கு எதிராக ஒரு செம்ம ஃபாஸ்ட் பவுலர் இறக்குறாங்க. உங்களுக்கே தெரியும் கிளீசன் இருக்கார் இல்லையா, அவரை வச்சு கிழிக்க போகிறாங்க. கிழிஸ்டா தைக்கவே முடியாதுங்க லக்னோவுக்கு. அப்படி ஒரு கிளீசனை வச்சு கிளீஞ்சலை ஏற்படுத்த போகிறாங்க என்றே சொல்லலாம். முஸ்தபீரை ட்ராப் பண்ணிட்டு mustafizur ஐ கிளீசன் வர்ற செவ்வாய்க்கிழமை லக்னோவுக்கு எதிராக மோ மோதுறம் இல்லையா, பிளேயிங் லெவனில் ஆடு ஆடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. மேலும் நம்ம Jadeja வந்துட்டு நேற்று தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் ருத்ராஜ் ருத்ராஜ் கெய்க்வாட்டோட கேப்டன்சி தான். அதாவது இந்திய டீமை கம்பேர் பண்ணாருங்க. தோனி தான் கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்போ விராட் கோலி கிட்ட கேப்டன்சியை கொடுத்தாரு. அப்போ விராட் கோலி என்ன பண்ணாருன்னு தெரியுமா? அவருக்கு என்ன தோணுதோ என்ன சரின்னு படுதோ அதை தான் செய்வார். தோனியை வந்துட்டு கேட்க மாட்டார். அதனால தான் விராட் கோலி வந்துட்டு கொஞ்சம் தனித்துவமாக இருந்தார். இருந்தாலுமே அந்த கோபத்தினால அவரோட கேப்டன்சி அழிந்து விட்டது என்றே சொல்லலாம். ஓகே, இந்த பாயிண்ட் தான் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ஒரு அட்வைஸாக சொல்லியிருக்காரு. தோனி உங்கள் கையில் கேப்டன் கொடுத்துட்டாரு, நீங்கள் தான் வந்துட்டு ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். தோனிக்கு பயந்துக்கிட்டு பம்மிக்கிட்டே இப்படிம்பா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சில்லு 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 சில்லுன்னு நீங்கள் தான் தோனியை எதிர்த்து தைரியமாக முடிவெடுக்கணும். அப்படி முடிவெடுத்தால் தான் நீங்கள் தோனி மாதிரி ஒரு சிறந்த கேப்டனாக இருக்க முடியும். தோனி சொல்கிறதுக்கெல்லாம் ஆமா சாமி ஆமா சாமி கும்பிட்றேன் சாமின்னு போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வளர மாட்டீங்க. உங்களை தனித்து காட்டனா உங்கள் கையில் தைரியமாக கொடுத்துட்டாரு, நீங்கள் தைரியமாக முடிவெடுங்க. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பவர் பிளேயில் வந்துட்டு இந்த சீவஞ்சத்தை தீபக் சஹாருக்கு ஓவர் கொடுத்தேல, நீ மூணு ஓவர் கொடுத்தாங்க, தேவையில்லாத ஓவர் ஸ்பெல்லு. டீகாக் வந்துட்டு ஆஃப் ஸ்பின்னருக்கு weak left hand batsman. Moeen அலியை எதுக்கியா உள்ள கொண்டு வந்தீங்க? மொயின் அலிக்கு ஒரு ஓவரோட நிப்பாட்டிட்டாங்க, மீதி மூணு ஓவர் அவருக்கு இருந்ததுங்க. உங்களுக்கே தெரியும் தோனி கேப்டன்சியில் மூணு ஓவர் கொடுத்துருவாரு தீபக் சஹாருக்கு. அப்போ தோனி கேப்டன்சி தான் இங்கே செயல்படுதே தவிர இந்த பிளானை நீங்கள் மாற்றணும். அதுக்கு தான் உங்கள் கையில் கேப்டன்சியை கொடுத்துருக்காரு ருத்து. நீங்கள் தோனியை எதிர்த்து சில முடிவுகளை வந்துட்டு தைரியமாக எடுக்க வேண்டும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அந் அந்த மாதிரி ஒரு முடிவுகளை நீங்கள் எடுத்தால் மட்டுமே ஒரு சிறந்த கேப்டனாக உருவாக முடியும், மிகப்பெரிய கப்பலாம் நம்மளால் அடிக்க முடியும் என்று ச Jadeja சொன்ன பாயிண்ட் வந்துட்டு கிட்டத்தட்ட வேல்யூ பாயிண்ட் என்றே சொல்லாங்க. நூறு சதவீதம் உண்மை என்று தான் சொல்லணும். தோனிக்கு கொஞ்சம் பம்புறாரு, நம்ம ஏதாவது சொன்னால் எதுவும் நினச்சிருவாரோ எதுவும் நினச்சிருவாரோன்னு கொஞ்சம் பின்வாங்குறதுனால தான் சிஎஸ்கே லக்னோவுக்கு எதிராக பின்னடைவு ஆயிருக்காங்க என்றும் நம்ம Jadeja சொன்ன பதிவு வந்துட்டு சரிதானா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.